அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதி அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை அது ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையுதுங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா பன்னிரெண்டு ராசியில் ஒன்றான விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த அசுர கிரக மாற்றம் எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறதா அல்லது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த காலகட்டம் பெரும்பாலும் பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்த வண்ணம் காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். இந்த பிப்ரவரி மாதம் மூன்றாம் தேதிக்கு பிறகு அசுர கிரக மாற்றத்தின் காரணமாக சில கிரகங்கள் வந்து உங்களுக்கு சாதகமாக அமைய பெற்றாலும் சில கிரகங்கள் உங்களுக்கு சாதகமற்ற நிலைகளையும் உருவாக்கும். அதனால சில விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையாகவும் இருக்க பார்க்கலாம். அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு முயற்சிகளின் அடிப்படையிலேயோ அல்லது உடனுக்குடன் வெற்றியோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இது நாள் வரைக்கும் காலதாமதம் ஆகி கொண்டிருந்த இழுபறியாக இருந்திருந்த பல விஷயங்கள், பல செயல்கள், காரியங்கள் ஒவ்வொன்றாக எந்த ஒரு இடையூறும் இல்லாமல், எந்த ஒரு கால தாமதமும் இல்லாமல் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி மற்ற விஷயங்கள் அப்படின்னு வரும்பொழுது, அதாவது குடும்பம், குடும்ப வாழ்க்கை அப்படின்னு வரும்பொழுது, குடும்பத்தில் பார்க்கும் பொழுது அவ்வப்போது சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூட கூடிய வகையில் அமையப்பெறாது. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரித்து காணப்படும், அந்யோன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையும் சுபிக்ஷமாகவே இருக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவிருக்காது அப்படின்னு தான் சொல்லணும். குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் நிறைந்ததாகவே காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவ்வப்போது சிறு சிறு பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் நடந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. இது தேவையில்லாத பிரிவினையை தவிர்க்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் வந்து அவ்வப்போது ஏதேனும் பிரச்சனைகளை இல்லை தாக்கத்தை உருவாக்கலாம். அப்படி இல்லைன்னா உறவினர்கள் மூலமாக சில சஞ்சலங்களும் உருவாகலாம். அதனால் கொஞ்சம் வந்து கவனமாக பொறுமையுடன் கையாள வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே சமயம் உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஏற்றத்தாழ்வுகள் இருக்குங்க. பணியிடச் சூழல் சற்று வேலை பளு வந்து அதிகமாக காணப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஓரளவுக்கு பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமான நிலைகளை உருவாக்கினாலும் கூட சக பணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய போட்டிகளும் பொறாமைகளும் சின்ன சின்ன சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் ஏற்படுத்தத்தான் செய்யும். அதனால் கொஞ்சம் உஷாராகவும் பணியிடத்தில் ரொம்பவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். பணியிடத்தில் யாரிடமும் யாரை பற்றியும் புறம் பேசவும் வேண்டாம். அதே போல் யாரிடமும் அலுவலக ரகசியங்களோ அல்லது உத்தியோகஸ்தர்களினுடைய பணியிட அலுவலக சூழ்நிலை பற்றிய முக்கியமான விவரங்களையோ நீங்கள் பகிர்ந்து கொள்ளாதீங்க. இதுவே உங்களுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தலாம். அதே மாதிரி உங்களுடைய எதிர்கால திட்டங்களை பற்றி யாரிடமும் விவாதிக்கவோ கலந்துரையாடவோ அல்லது பகிர்ந்து கொள்ளவோ வேண்டாம். இதுவும் உங்களுக்கு பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். அதே போல சகபணியாளர்கள் மத்தியில் எழக்கூடிய பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து கொள்ள வேண்டியது அவசியம். ஒரு சிலருக்கு தங்களுடைய திறமைகள் வெளிப்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். திறமைக்கு ஏற்ற அங்கீகாரத்தையும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல உயரதிகாரிகள் மத்தியில பாராட்டும் அங்கீகாரமும் சில நேரங்களில் சிலருக்கு சலுகைகளும் கிடைக்கப்பெற வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்கள் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக இருக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான பிரச்சனைகளை உங்களால் எளிதில் சமாளிக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு வரும் பொழுது ஆரோக்கியம் ரீதியாக கொஞ்சம் சிரமத்தை எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். அவ்வப்போது சிறு சிறு உடல் உபாதைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் பெரிய அளவில் மருத்துவ செலவுகளோ இல்லை பெரிய அளவில் பாதிப்புகளோ ஏற்படுவதற்கு கிடையாது. இருப்பினும் ஆரோக்கிய விஷயத்துல சற்று கூடுமான வரைக்கும் அதீத கவனத்துடன் இருக்க பாருங்க. அதே மாதிரி வயிறு சம்பந்தப்பட்ட கோளாறுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவும் செயல்படுவது அவசியமாகிறது. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களின் ஆரோக்கிய விஷயத்திலையும் கொஞ்சம் க கண்ணும் கருத்துமாக இருப்பது முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக பார்த்தோம் அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை அவ்வப்போது எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்கலாம். தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியாக மந்தமான நிலை காணப்பட வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த மட்டும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் மற்றும் வியாபாரத்தில் பெரிய அளவில் எந்த ஒரு முதலீடோ அல்லது எந்த ஒரு சிந்தனைகளோ இல்லை புது யுக்திகளையோ நீங்கள் ஈடுபடுத்த வேண்டாம். அது வந்து கொஞ்சம் சிக்கலையும் உருவாக்கலாம். அதே மாதிரி இருப்பதை வைத்து அப்படி நகர்த்தி செல்வது சால சிறந்தது அப்படின்னு கூட சொல்லலாங்க.
ஒரு சிலருக்கு கடின உழைப்பின் பேரில் சில நன்மைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்க பெற்றாலும் புதிய யுத்திகளையோ இல்லை புதிதாக முதலீடுகளையோ நீங்கள் உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் ஈடுபடுத்துவதை இந்த காலகட்டத்தில் தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து அடுத்த மூன்று மாதங்களுக்கும் இது ப உங்களுக்கு ஏற்றதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல வகைகளில் வந்து ஒரு கலவையான நிலைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்க பெறுகிறதுங்க. மேலும் பார்த்தோம் அப்படின்னா
ஒரு சிலருக்கு பிள்ளைகள் மேலே கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வீண் மனக்கவலை உண்டாகத்தான் செய்யும். காரியங்கள்லையும் தடை, தாமதம், வீண் செலவுகள் ஏற்படலாம். அப்படிங்கிறதுனால பொறுமையை கையாண்டு நிதானத்துடன் சிந்தித்து செயல்படுவது அவசியமாகிறது. அதே மாதிரி புத்தி சாதுரியத்தால் எதையும் சமாளிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று. வீண் அலைச்சல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால பயணங்களின் போது திட்டமிட்டு பயணங்களை மேற்கொள்ள பாருங்க. நீங்க நினைப்பது படி மற்றவர்கள் நடந்து கொள்ளாததால டென்ஷனும் உருவாகலாம். தொழில் தொடர்பான பயணங்களும் அதனால அலைச்சல்களும் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி பணிகளில் பார்த்தோம் அப்படின்னா சிறிது இடையூறுகளும் ஏற்படலாம். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல தாமதமான நிலை உருவாகுங்க. வேலை சுமை அதிகரிக்கிறதுடன் அலைச்சலும் அதனால சோர்வும் உண்டாகும். சொன்ன சொல்ல எப்பாடுபட்டாவது காப்பாற்றி விடுவீங்க. இருப்பினும் மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதற்கு முன்பாக யோசித்து செயல்படுவது நன்மையை தரும். ஒரு சில பணி காரணமாக வீட்டை விட்டு வெளியில தங்கவும் நேரிடலாம். மாணவர்கள் கல்வியில மந்தமான நிலை மாற கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிக்கிறது நன்மையை தரும். அதே சமயம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமா அனுகூலங்கள் ஏற்பட்டாலும் கூட சக ஊழியர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்துல அமைதியும் மகிழ்ச்சியும் இருக்குங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே நல்லுறவு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப உறுப்பினர் உடல்நிலையில சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே சமயம் கடன் விவகாரங்கள்ல யோசித்து செயல்படுவது நல்லதுங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்திலையுமே எதுலேயுமே எச்சரிக்கையுடன் ஈடுபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. கடித போக்குவரத்து மூலமா நல்ல தகவல்கள் வந்து சேரலாம். வீண் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். கல்வியில் ஏற்பட்ட தடை தாமதங்களும் சிறிது விலகவும் ஆரம்பிக்கும். எதிர்ப்புகள் அகல ஆரம்பிக்குங்க. அதே சமயம் மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் உண்டாக காண்பீங்க. எதிர்பாராத திருப்பம் உண்டாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி புதிய நண்பர்களினுடைய சேர்க்கையும் உண்டாக பெறுவீங்க. தொழில் வியாபாரத்தில் ஓரளவிற்கு மேன்மை உண்டாகும். அதுவும் உங்களின் கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே. வியாபார போட்டிகளில் சாதகமான பலன்களும் லாபங்களும் கிடைக்கணும் அப்படின்னா இரவு பகல் பாராமல் அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். ஆனாலும் வாடிக்கையாளர்களையும் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் வீண் மன சஞ்சலங்கள் உங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்குது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து உஷாராகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுவது அவசியமாகிறது. வீண் பிரச்சனையால் மனக்குழப்பம் ஏற்படலாம். பயணங்களில் இருந்து வந்த தடங்கல்கள் சிறிது சிறிதாக விலகவும் ஆரம்பிச்சிடும். சனி பகவான் பார்த்தீங்க அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் வந்து பிரச்சனையை ஏற்படுத்துவார். அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துலையுமே சற்று கவனமாக இருக்க பாருங்க. எடுத்த காரியத்தை செய்து முடிக்கிறதுல தடைகள் ஏற்படதாங்க செய்யும். அதே மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல மிகுந்த எச்சரிக்கை அவசியங்க. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகம் இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல இருந்த தடை தாமதங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிக்கலாம். போட்டிகளை சமாளிக்கக்கூடிய திறமை உண்டாகும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூடுதல் பணிச்சுமை ஏற்க வேண்டியதாகவும் இருக்கும். சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு சிறிது சிறிதாக மாறவும் ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி குடும்பத்தில் நிம்மதி அதிகரிக்கவும் செய்யலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மன லேசங்கள் மறைந்து ஒற்றுமை அதிகரிக்கலாம்.